I am poor forty, forty. I am forty, forty. Forty, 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 forty. Forty, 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 forty. I am forty, forty. I am forty, forty.

வணக்கம் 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 ஆனதா இருக்கு Thank you. சொல்ற சரியா ஆயர்குல தலைவனும் முல்லை நில இறைவனுமான எங்கள் குல மோதாதை தமிழினத்தின் பேரிரை மாயோனுடைய அருள் புகழ் போற்றுகிற திருநாள் இன்று இரண்டாவது பெருநிலமான முல்லை நிலத்தின் தலைவனாகவும் இறைவனாகவும் இருந்த எங்கள் மாயோன் கண்ணன் என்றும் கிருஷ்ணன் கிருஷ்ண பரமாத்மாவென்றும் பெருமாள் பெருமாள் என்றும் அழைக்கப்பட்டு இந்த பெருநிலம் முழுமைக்கும் போற்றப்படுகிற பேரிரையாக இருப்பது தமிழினத்தின் மக்களுக்கு பெருமையும் சிறப்புமாகும் எங்களுடைய இரண்டாவது தாய் நிலத்தின் தலைவனும் இறைவனுமாய மாயோன் பெரும்புகளை அருள் புகழை போற்றுவதில் அவன் பிள்ளைகள் பெருமையடைகிறோம் மகிழ்கிறோம் அந்த இறையுடைய பேரருள் எம் இனம் தாண்டி இந்த நாடு தாண்டி உலகெங்கும் வாழ்கிற எல்லோருக்கும் கிடைக்க வேண்டுகிறோம் மாயோன் அருள் புகழை போற்று அவ்வளவுதான் செய்தி வேற ஒரு ஆர் எஸ் எஸ் காரர் ஆர் எஸ் எஸ் பெருமையா பேசுறதுல வியப்பன் நாங்க பாக்குறது தங்கச்சி அண்ணனை பாருங்க தற்சார்பு தற்சார்பு பொருளாதாரம் பேசுவது எல்லாத்துக்கும் பிறநாட்டை சாரக்கூடாதுன்னு பேசுவது விவசாயத்தை விட்டு கொடுக்க முடியாதுன்னு பேசுறது குறிப்பாக கால்நடை விவசாயிகள்னு பேசுறது இதெல்லாம் கவனிப்பீங்கள்ல அந்த பேச்சுகள் எல்லாம் யாரு யாருடைய தாக்கம்னு உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன் இதப்ப வரியை குறைக்கிறேன் புரியுதா அஞ்சு விழுக்காடு பதினெட்டு விழுக்காட்டுக்கு வர இந்த இருபத்தி எட்டு குறைக்கிறேன்னா ஏன் குறைக்கணுங்கிற ஒரு கேள்வி எழுது பத்தில ஏன்னா வரி தாங்க முடியாத சுமையா இருக்குது மக்களுக்கு அப்ப தெரிஞ்சே இவ்வளவு காலம் அந்த வரி சுமையை திணிச்சது யாருடைய பிள்ளை இதெல்லாம் அதையெல்லாம் நாங்க கவனிக்கிறோம் சரி அப்ப எங்கோ ஒரு ஓரத்துல நம்ம பற்ற வைக்கிற நெருப்பு பரவுது ஆனால் அந்த தற்சார்பு பொருளாதார கொள்கை அந்த வேளாண்மைக்கு முன்னுரிமை இது போன்ற நிலைப்பாடுகளில் மீதி இருக்கிற இந்த நான்காண்டு காலங்களில் ஆண்டு காலம் இருக்குது அதில் மாண்புமிக்க மேன்மை மிக்க நாட்டின் முதன்மை அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் உறுதியாக இருக்கணும்னு வேண்டிக்கிறோம் அவ்வளவுதான் இப்போ ஆர்எஸ்எஸ் பத்தி அவர் பேசுறதுல வியப்பன்னும் இல்லை ஆனால் ஆர் எஸ் எஸ் பத்தி பேசிட்டு சுதந்திர கொடியேற்றி பேசுறதா வேடிக்கையா இருக்கு ஏன்னா சுதந்திரத்தையே அவங்க ஏற்கில்லை சுதந்திரத்துக்காக போராடலை அவங்க வெள்ளையணையத்தை வெளியேற்றணுங்கிறது அவங்க நோக்கம் இல்லை சுதந்திர கொடியவே அவங்க பிடிக்க தயாராக இல்லை ஈடுபாட்டோட ஈடுபாட்டோடு தான் அவங்களுடைய கொள்கை உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் அப்போ அதனால அதை பேசி என்ன பயன் இருக்குது அது ஒன்றும் நாங்கள் எப்படி பார்ப்போம்னா இந்த நாட்டின் தந்தை விடுதலை போராட்டத்திற்கு அரும்பாடு ஆற்றிய பெருமகனார் தேச தேசப்பிதாலாம் அப்படிலாம் ஒன்றும் குறிப்பில்லைங்கிறாங்க சிலர் எப்படி பார்த்தாலும் ஒரு மிகப்பெரிய தலைமை இந்த நாட்டின் அடையாளமாக இருக்கிறது இந்திய நாட்டில் மட்டும் இல்லை இந்திய நாட்டை விட்டு வெளியில் எந்த நாட்டுக்கு போனாலும் இந்தியாவின் அடையாளம்னா காந்தியும் மணல் அம்பேத்கர் தான் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறார் அந்த காந்தியடிகளை வந்து சுட்டுக்கொன்ன ஆர்எஸ்எஸ் அந்த இயக்கத்தை தடை செஞ்சு வச்சு ஓராண்டு கூட அந்த தடையை நீக்கிக்கல வல்லபாய் பட்டேல் அது தடையை நீக்கிட்டார் மறுமுறை பலமுறத்தி தடையை விதிச்சு வச்சு நீக்கிறாங்க காந்தியை கொன்ன ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை தடையை நீக்கின பெருமக்கள் ராஜீவ் காந்தியை கொண்டுட்டாங்கன்னு எங்கள் இயக்கத்தை முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக தடை விதிச்சு வச்சு எந்த நகர்வையும் தமிழின மக்களை இந்த நாட்டில் தடைனால இது இல்லை எந்த நாட்டிலும் நாங்கள் சுதந்திரமா இயங்க முடியல இடுப்புல இருக்கிற குழந்தை இல்ல கையில இருக்கிற குழந்தை இல்ல கருவில் இருக்கிற குழந்தையும் பயங்கரவாதியா பாக்கிறான் அது ஒரு தேசிரத்தின் மீது சுமத்தப்பட்ட ஒரு பெருத்த அவமானமாக இந்த தடையை தன்மானமிக்க தமிழ் பிள்ளைகள் பார்க்குறோம் அதை உடைக்கத்தான் இந்த அரும்பாடு இருக்கோம் அது வந்து அவசியமற்றது எங்களுக்கான அரசியல் விடுதலைக்கான நகர்வை செய்வதற்கு அது பெரிய இடையூறா இருக்குது அது தகர்க்கணும் நாங்க அப்படிதான் பார்ப்போம் ஒப்பிட்டு பார்க்கும்போது காந்தி மரணம் இந்திரா காந்தி மரணத்தை பேச தயாராக இல்லாத இந்த நாடு இந்த கட்சி இந்த அதிகாரங்கள் ஐயா காந்தி மரணத்தை மட்டுமே பிடிச்ச தொங்குதுன்னா அதுல அரசியல் இல்லை அதில் பேசினா பஞ்சாப் ஒரு ஓட்டு விழாது அது புரியுதுன்னு நினைக்கிறேன் ஆர்எஸ்எஸ் கோட்சையுடைய விழாவை கொண்டாடுது அதிகாரமே கொண்டாடுது உங்களுக்கு தெரியுது ஆர்எஸ்எஸ் உறுப்பினரெல்லாம் காந்தி படத்தை செருப்பால் அடிக்கிற காட்சியெல்லாம் இருக்கு நான் அனுப்பி விடுறேன் என்ன அப்படி ஆனா நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் எங்கள் தலைவரோட படத்தை ஒட்ட முடியாது பேச முடியாது வலை ஒளியில் வச்சா தடை விதிப்பாங்க முகப்பில் வச்சா பகிரி எல்லாம் தடை பண்ணி விட்டுருவாங்க அந்த இருக்கத்தை தகர்க்கத்தான் தமிழ் பிள்ளைகள் நாங்கள் போராடிட்டோம் தனிச்சு போட்டின்னு என்னமோ நான் இப்ப அறிவிக்கிற மாதிரி தனிச்சு போட்டின்னு ஆண்டு மதுரையில வந்து நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி இயக்கத்தை அரசியல் கட்சியாக மாற்றின போது நான் அறிவிச்சேன் இந்திய கட்சிகள் திராவிட கட்சிகளோடு எந்த காலத்திலையும் கூட்டு இல்லை ஏன்னா இந்த கட்சிகளின் கொள்கை கோட்பாட்டுக்கு எதிராக நாங்க ஒரு புதிய தத்துவத்தை வச்சு தனித்த பாதையில் பயணிக்க தொடங்குறோம் ஒவ்வொரு தேர்தலையும் நான் சொல்லி சொல்லிட்டு நின்றுட்டே இருக்கேன் ஆனா நீங்க ஒவ்வொரு தேர்தலையும் பேசிட்டே இருக்கிறீங்க உங்களுக்கு வேற வேலை இல்லை நிறைய நேரம் இருக்கு எனக்கு நேரம் இல்லை நிறைய வேலை இருக்குதானே உங்களுக்கு வேலை இல்லை நிறைய நேரம் இருக்கு எனக்கு நிறைய வேலை இருக்கு நேரம் இல்லை அதனால திரும்ப திரும்ப அதை நீங்க கேட்கும் போது கோபம் வந்துருது எத்தனை தடவைப்பா சொல்றது எனக்கு ஒரே பொண்டாட்டி தான் ஒரே பொண்டாட்டி தான் ஒரே பொண்டாட்டி தான் எத்தனை தடவை சொல்றது உங்க கிசு கிசுக்கு இல்லாம நான் நேரத்தை செலவழிக்கிறது வேற வேற தங்கச்சிக்கு நான் கேக்குறேன் துப்புரவு பணியாளர்களா தொழிலாளி போய் தமிழ் கேட்குறேன் முதலாளிகளுக்கு உழைக்கும் மக்களை நீ கூலியா அனுப்பிட்டு தாரை வார்த்தை கொடுத்துட்டு அந்த அமைப்பை அது அதிமுகவுக்கும் கொள்கை இல்லை திமுகவுக்கும் மாற்றிக் கொள்கை இல்லை அவங்க பதினோரு மண்டலத்தை கொடுத்தாங்க ஏற்கனவே அவங்க ஆட்சி மீதி இருக்கிறது ராம் ராம்கிங்கிற அந்த ஆந்திர மாநிலத்தினுடைய இந்த ஒய் எஸ் ஆர் காங்கிரசினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவருக்கு தமிழ்நாட்டை சுத்தமாச்சுக்கணும்னு எதுவும் வெங்கடாசலகிரி கோயிலில் வேண்டுதலா தங்கச்சி ஒன்றும் இல்லை அந்த ஒப்ப அந்த முதலாளிக்கு கீழே நாங்கள் வேலை செய்ய போறோம் அவரு தன் கை காசை போட்டு எங்களுக்கு சம்பளம் கொடுப்பாரா அரசு கொடுக்குற இருந்து எங்களுக்கு கொடுப்பாரா அரசு கொடுக்குற காசை வாங்கி எனக்கு சம்பளம் கொடுக்கிற நடுவில் ஒரு ஏஜென்ட் இருக்கு ஒரு முகவர் இருக்கு நீ என்ன வேலை பார்க்குற உனக்கு என்ன வேலை அந்த வேலையை ஒன்னால செய்ய முடியாதுன்னா மாநகராட்சி எதுக்கு அதுக்கு தேர்தல் எதுக்கு ஊரக உள்ளாட்சிக்கு அதுக்கு ஒரு மேயர்னு ஒரு பொறுப்பு அதுக்கு அதுக்கு ஒவ்வொரு பகுதிக்கும் மாமன்ற உறுப்பினர் அதுக்கு எதுக்கு அந்த காசு தெண்ட செலவு தானே இதுக்கு செலவழிக்கிற காசு என் மக்களுக்கு சம்பளம் கொடுத்துடலாம் முப்பதனாயிரம் பேர் வச்சுக்கிறோமா ஒரு மாதம் இருபத்தி ஆயிரம் முப்பதாயிரம் சம்பளம் கொடுத்தக்குள்ள எழுபது கோடிக்குள்ளே முடிச்சிடலாம் ஆனால் மாதத்துக்கு நீ இரநூத்தி எழுபது கோடி ஒதுக்குற அது வச்சு என்ன பண்ணுற ஐயாயிரம் கோடி வருவாய் வரி வருவாய் இருக்கு அதில் அதை வச்சு என்ன பண்ணுற என்ன பண்ற மழை நீர் வழிந்து ஓடாது கழிவு நீர் வெளியேறாது எந்த சாலையும் சீரமைக்கப்படாது இப்ப என்ன வேலை தான் மாநகராட்சி செய்யும் இந்த வேலையை கொடுத்துட்டேன் சரி நான் முதலாளிக்கு ராம்கிங்கிற நிறுவனத்துக்கு வேலை செய்ய போறேன் வேலை செய்ய போற எனக்கு காலைச்சோறு நீ எப்படி போடுவ யாரு காசுல போடுற காலைச்சோறு போடுறேன் மருத்துவ காப்பீடு ரெண்டு லட்சம் போடுறேன் செத்து போனா பத்து லட்சம் கொடுக்குறேன் இது யாரு காசுல கொடுப்ப யோ நான் வேலை செய்யறது முதலாளிக்கு இவர் காலையில சோறு போடுவாரா எங்களை சோத்துக்கு சத்த பய மக்களாவே இந்த கட்சிகள் வச்சிருக்கு பாருங்க காலையில பள்ளிக்கூடத்துக்கு போய் சோறு போடுவேன் மாணவர்களுக்கு உங்களுக்கு சோறு போடுவேன் சோறு போடுவேன் என்ற சோத்துக்கு சத்த பயில்களா எங்களை ஆக்கி வச்சிருக்கேன் எப்படி இருக்கு காலையில வந்து நாங்க குப்பை எழுதி கூட்டுறதுல இவர் சோறு போடுவாரு எங்கேன்னு போய் நின்று சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கணும் இந்த காசு எந்த இதுல இருந்து கொடுப்ப இவ்வளவு பணம் இவ்வளவு இருக்கிற நீ வந்து இந்த சலுகை அறிவிக்கிற நீ அவன் கேக்குறத குடுத்துட வேண்டிதானே நாளை சோறு இந்த செத்தா பத்து லட்சம் யாராவது செத்து பார்க்கணும் பத்து லட்சம் கொடுக்குறானா இல்லையானு அப்படி தானே அப்படி தானே நீங்க எடுத்துக்கிறதே இப்போ இப்படி பார்ப்போம் முதல்ல கொடுத்த தேர்தல் நீங்க உங்க வாக்குறுதி வந்தால் பணி நிரந்தரம் அந்த வாக்குறுதியை நாலரை ஆண்டுகளாக நீங்க நிறைவேற்றாததுனால இப்ப இந்த போராட்டம் தீவிரம் எடுக்குது அப்ப நாலரை ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத நீங்கள் இப்ப கொடுத்துருக்க வாக்குறுதியை எப்படி எப்ப நிறைவேற்றுவீங்க தங்கச்சி ஒருத்தன் தனி முதலாளி சம்பாதிக்கிறதுக்கு கள்ளச்சாராயம் சாராயம் காய்ச்சிறான் ஒருத்தன் கொழுப்பெடுத்து குடிச்சு சாகிறான் பலகாலமாக சாராயங்காய்ச்சி வித்த முதலாளி அவன் சம்பாரிச்சுக்கான் கோடி கோடியா இவன் குடிச்சு செத்துறியான் மக்கள் காசுல எடுத்துக்கொண்டி நீங்கள் பத்து லட்சம் கொடுக்குறீங்க இதே தான் நீங்கள் ஒப்பிடணும் ஒரு லாபத்தை வைக்க நான் போய் உழைக்கணும் அரசு அவனுக்கு காசு கொடுத்துரும் டெண்டர் கொடுத்துரும் ஒப்பந்தம் கொடுத்துரும் ஒரு மாதத்துக்கு இரநூத்தி எழுபது கோடினா பத்து மாசத்துக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி அது அப்படியே இந்த துப்புரவு பண்ணிக்கு செலவுணா நவீன உபகரணங்கள் ஷூ சாக்ஸு அது இது அப்படியெல்லாம் கொடுப்பான தங்கச்சி ஒரு கக்கு செலுவை முந்நூற்றம்பது ரூபா செலவழிச்ச நாடா பார்த்திருக்கீங்களா முந்நூற்றி ஐம்பது ரூபா எப்படி எப்படி இருக்கு பாருங்க ஒரு கிலோ குப்பைக்கு பன்னெண்டு ரூபா போடுது ஒரு கிலோ குப்பை அள்ளுறதுக்கு பன்னெண்டு ரூபா குப்பையை கூட அள்ள முடியாது அப்போ குப்பை இல்ல முடியாது தோத்து போயிருது அந்த நிர்வாகத்தை நான் செய்ய முடியாது கல்வியை கொடுக்க முடியாது நான் செய்ய முடியாது தனியார் தான் மருத்துவத்தை கொடுக்க முடியாது பள்ளிக்கு வர பிறப்பு வீதம் குறைவு தனியார் பள்ளிக்கு போகாத பிறப்பு வீதம் எப்படி கூடுது எப்படி கூடுது இதுக்கு பள்ளி கல்விக்கு ஒரு துறை உயர்கல்விக்கு ஒரு துறை கால்நடைக்கு ஒரு துறை பால் வளத்துக்கு ஒரு துறை எதை பற்றி இங்க வளப்படாம கமிஷன் வாங்குறதுக்கு ஒரு துறை அதனால மொத்த துறையும் கமிஷன் துறைன்னு வச்சிருக்கிறது நல்லது எந்த கேள்விக்கும் உன்ட்ட பதில் இருந்திருக்கு நான் கேட்கறதுக்கு ஏதாவது பதில் இருக்குதா சொல்லுங்க ஏன்னா படிக்க வரல பிள்ளைகள்னு பள்ளிக்கூடத்தை முடிய குடிக்க வரல நீ ஏதாவது ஒரு டாஸ் மார்க்க முடியிருக்கா நீ நாட்டை எதை நோக்கி நகர்த்திக்கிட்டு போற நீ கேட்டா நல்லாச்சுங்கிற பதினஞ்சாவது நாள் அந்த போராட்டத்தை அவசரசம் முடிச்சு விட்டு காலில் சோறு போடுறேன் ரெண்டு லட்சம் காப்பீட்டுக்கு போடுறேன் சத்தா பத்து லட்சம் கொடுக்குறேன்னு ஒரு பசப்பை அறிக்கையை விட்டு முடிச்சு இந்த நன்றின்னு சோறாக்கி போட்டு அங்க சும்மா இருந்த இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஆட வச்சு வேடிக்கை பார்த்த மாதிரி இங்க வந்து கூப்பிட்டு அந்த புதுசா அப்பத்தான் தச்சு கொண்டாந்துருக்காங்க அந்த பதாகை இப்படி பிடிக்கிறதா அப்படி பிடிக்கிறதா தெரியல அதுல என்ன எழுதிருக்குன்னு தெரியல அது டைரக்ஷன் யாரு தெரியும்ல டைரக்ஷன் மேயர் தான் டைரக்ஷன் யார்ட்டையும் அசிஸ்டன்ட் இருந்து கத்துக்கு வராதனால சரியா டைரக்ஷன் வரல டைரக்ஷன் மேற்பார்வை இருக்காரு ஐயா சேகர் பாபு அவருக்கு சுத்தமா தெரியல டைரக்ஷன் படம் ஆயிடுச்சு எப்படி அந்த கூலியும் காலி இந்த கூலியும் காலி ரெண்டு கூலியும் இது எப்படி இதெல்லாம் வந்து ஆட்சியாளனை குறை சொல்லி என்ன என்ன பயன் இருக்கு ஒரு நாட்டில் ஒரு ஆட்சியாளன் செய்யற தவறுக்கு ஆட்சியாளன் பொறுப்பேற்க முடியாதுங்கிற அந்த ஆட்சியாளனை அந்த அதிகாரத்தில் உட்கார வைத்த மக்கள் தான் பொறுப்புங்கிற என் மக்கள் செய்த பிழை அதான் அனுபவிக்கிறோம் என்ன பண்ண முடியும் வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா அதிகாரத்தில் இருக்க ரெண்டு பேரும் அப்படி கிள்ளி விளையாடுறதான தங்கிச்சு ஆளுநர் ஆளுநர் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை கல்வியில பின்தங்கி இருக்குன்னு சொல்றதுக்கு அவருக்கு என்ன தகுதி இருக்குங்கிறதா நீங்க ஆட்சி செய்யற பிஜேபி ஆட்சி செய்யற மாநிலங்களில் பெண்களுக்கு மணிப்பூர்ல என்ன நடந்தது நடுச்சாலையில் நிறுவனமா பெண்ணை நடக்க வச்சு வன்புணர்வு செஞ்சு தீ வச்சு கொடுத்துணிங்க தான் நடந்த வச்சுற நீ எத்தனாயிரம் பெண்களை நீங்க வன்புணர்வு குஜராத் மணிப்பூர்ல செஞ்சீங்க எவ்வளவு வடிவுல செஞ்சீங்க நீங்க ஆள்ற மாநிலங்களை ஒரு ஒரு தாழ்ந்த சாதிக்கார பையன் உயர்ந்த சாதி கட்டி வச்சு அடிச்சு எத்தனை காட்சிகள் எவ்வளவு இழிவு பண்ணுவீங்க குல பகைவர்கள் நீங்க வந்து இந்த மாநிலத்தில் சொல்லுறது நாங்க பேசுறோம் அதே மாதிரி அம்மையார் கனிமொழி அவர்கள் பாதுகாப்பு உங்களுக்கு நீங்க பாராளுமன்ற உறுப்பினராக காவல்துறை துப்பாக்கியோட வருது எங்க அக்கா தங்கச்சி இருக்கா அதான் பேச்சு மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை வன்புணர் செஞ்சு கொலை செஞ்சானா இல்லையா எத்தனை பச்சிலம் குழந்தைகள் வன்புணர்வு காலாக்கப்படுறாங்க எவ்வளவு பெண்கள் எத்தனை குறிப்பா வட இந்தியர்கள் எவ்வளவு படுகொலைகளை வன்புணர்வு குளர்களை செய்யறாங்க ஒரு நாள் உங்களுக்கு காணொலி உங்களுக்கு தங்கச்சி உங்க அலைவழி பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைய ஒரு வட இந்தியன் தோளை தூக்கிட்டு போறான் போறான் இந்த நிலைமை வர்றதுக்கு முன்னாடி எச்சரிச்சுக்கிறது நம்ம பிள்ளைங்க போடுறாங்க அப்ப அந்த நிலமையில நாடை வச்சுக்கிட்டு நல்லா தான் இருக்குன்னா எப்படி எப்படி இவங்க உதாரணம் சொல்றது எப்படி தெரியுமால அவை பார் அந்த நாட்டை பார் இந்த மாநிலத்தை பார் ஏய் ஓட்டு உனக்கு அவன் போடலடா ஓட்டு நாங்க ஓட்டுருக்கான் அதுதானே முக்கியம் இங்கே அந்த மாநிலத்தை பாருங்கள் இந்த மாநிலத்தை பாருங்கள் இவங்க வந்து ஒரு ஒரு ஒருவே குறை சொல்லி விளையாடுவாங்க கவனத்தை திருப்புறதுக்கு அதுல நம்ம போய் ஆர் என் ரவி சொல்றாரா அதை ஏற்போம் இவங்க சொல்றாங்களா மற்ற மாநிலங்கள்லாம் தெரியலேன்னு அதையும் ஏற்போம் இப்ப நாமெல்லாம் சேர்ந்து எல்லாத்தையும் ஒழிப்போம் இவங்களை ஒழிப்போம் அதான் நம்ம செய்யணும் வேற ஏதாவது வேற ஏதாவது கேள்வி இருக்கா ஏதோ பொழுதுபோலின் ரெண்டு உட்காந்து பேசிருக்கிறாங்க அதை அதை அது ஏற்கனவே போன ரைடு என்ன ஏதாவது சொல்லுங்க சொல்லுங்க ரைடு எங்கெங்க பிஜேபி போட்டிருக்கோ அங்கெங்க பணம் வாங்கியிருக்கா இல்ல ஆதாரம் உங்களுக்கு அனுப்பிட்டா இல்ல எங்கெங்கெல்லாம் நாடெங்கிலும் தமிழ்நாடு மட்டும் இல்ல தம்பி எங்கெங்க ஈடி ரைடு போயிருக்கோ அங்க காசு வாங்கியிருக்கு புரியுதா அது இன்கம் டாக்ஸ்னா அது அவ்வளோ சரியாக வசூல் வரலை அதனால் அமலாக்கத்துறைன்னு ஒன்று கொண்டு வந்து புரியுதா அது நான் என்ன செய்றேன் அமலாக்கத்துறை இடி ரைடு தான் சிறப்பாக இருக்கும்னா இன்கம் டேக்ஸ் ரைடை கலச்சி விட்டுடலாம்ல அந்த அதை எடுத்துடலாம்ல என்னையே தான் நல்லா விஷயம் சிபிஐ எடுத்துடலாம்ல எதுக்கு ரெண்டு தண்டை சம்பளம் என்ன தம்பி இவர் சுமாராக விளையாடுவார் அவர் தான் நல்லா விளையாடுவார்னா அவரே விளையாட்டு குச்சுட்டு இவர் எடுத்துடலாம்ல எதுக்கு ரெண்டு மேலுக்கு சம்பளம் எல்லா தீர்ப்பையும் உச்ச நீதிமன்றம் சொல்லும் திறந்து உயர்நீதி கலச்சி உச்ச நீதிமன்ற கிளைய எல்லாத்துக்கும் திறந்து விடியா அவ்வளவுதான உயர் நீதிமன்ற கிளை மதுரையில் இருக்குமாரி தம்பி உச்ச நீதிமன்றத்தின் கிளையை நாடங்களும் திறந்து விட்டுரு என்ன தம்பி சிரிப்பா இருக்கு சிரிப்பா இருக்குல்ல இந்த ரைடுலாம் சும்மா அப்படி ஒரு ஒரு டைவர்ஷன், டேக் டைவர்ஷன். ரோட்ல போனீங்கன்னா சாலையில போனீங்கன்னா டேக் டைவர்ஷன் அப்படின்னு எழுதின மாதிரி அந்த டைவர்ஷன் தான் அது. வேற ஏதாவது கேள்வி இருக்கா? மறுபடியும் ஆதிமூட்டக்கு இதான தேங்காய் ஆது உடைக்கிறாங்க. யாரு வாக்கையும் சிதைக்க ஓட்ட பிரிக்கிறார் ஓட்ட பிரிக்கிறார் அப்படின்னு சென்றிங் பொள்ளைய நீங்க ஓடு போட்டு இருக்கலாம் ஓட்டை பிரிக்கிறார் ஓட்டை பிரிக்கிறது நாங்கள் வந்திருப்பது ஆக சிறந்த அரசியலை இந்த மண்ணில் விதைத்து நல்ல மக்களுக்கான தூய அரசு அதிகாரத்தை நிறுவனம்னு நினைக்கிறோம் அதை நோக்கி பயணிக்கிறோம் அவர் வாக்கு சிதையும் இவர் வாக்கு சிதையும் இதெல்லாம் நம்ம கவலைப்பட்டு போங்கிறது களத்தில் நிற்கிற ஒரு போர்வீரன் எதிரியின் பலகீனத்தை நம்பி களத்தில் சண்டை போட முடியாது தன்னுடைய பலத்தை நம்பி தான் களத்தில் சண்டை செய்யணும் நாங்கள் எங்களுடைய பலத்தை நம்பி தான் களத்தில் நிற்கிறோமே ஒழிய அந்த எதிரி பலகீனம் அடைவான் இவன் பலகீனம் அடைவான் அவன் சோர்ந்து போது வெட்டணும் அதெல்லாம் எங்கள் கணக்கு இல்லை புரிதா அதெல்லாம் நம்மதில்லை நாங்கள் வந்து எதிரி தோற்கணும் என்பதை விட நாங்கள் வெல்லணுங்கிற வெறியா இருந்து வேலை செய்வோம் அதுதான் இங்க அவ்வளவுதான கல்வி எழுதிட்டல அல்லது வேற எதாவது இருக்கா நீ ஏன்டா குரு குருக்க எது அது அவர் மேல இருக்கிற தமிழ் மக்கள் வச்சிருக்கிற அன்பு காரணம் உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் அந்த வயசுல அவ்வளவு வசூலை தொட்ட நடிகன் இந்தியாவுல இதுவரை இல்ல புரிதுன்னு நினைக்கிறேன் அவர் ஐயா ரஜினிகாந்த் மேல தமிழ் மக்கள் ஒரு பேரன்பு வச்சிருக்காங்கிறத காட்டுது அது அதுதான் அதை காட்டுது அந்த முதல் நாள் வசூல் அவ்வளவு இருக்குங்கிறத காட்டுது வேற அவ்வளவுதானே வணக்கம்